Welcome to Nana world. நம்மளுடைய சேனலில் 100 சப்ஸ்கிரைபர் வந்தால் என்னுடைய ரிலேட்டிவ்க்கு நடந்த ஒரு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவோன்னு நான் சொல்லியிருந்தேன். நம்மளுடைய சேனல் இப்போ 100 சப்ஸ்கிரைபருக்கு மேலவே நம்ம ரீச் பண்ணிட்டோம். இப்போ அந்த கோஸ்ட் ஸ்டோரியை என்னன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது மயிலாடுதுறையில் இருக்கிற முகம்மது அவங்களுக்கு தான் நடந்திருந்துச்சு. இவங்க மயிலாடுதுறையில் ஒரு டெக்ஸ்டைல் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டெக்ஸ்டைலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அந்த கிராமத்தில் ஒரு மேரேஜ்னு இந்த முகமது அவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த முகமது அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து அந்த மேரேஜில் கலந்துக்கிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அந்த சாப்பாட்டை அவங்க ஃபேமிலிக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கூட அவங்க பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது அவங்களோட பைக்கை பின்னாடி யாரோ பிடிச்சி இழுத்த மாதிரி ஒரு ஃபீலுங்க. அவங்க வந்த பாதை எப்படி இருக்குன்னா ஒத்தையடி பாதை, ரெண்டு பக்கமுமே மரங்களும் புல் புதிருமா நிறைஞ்சிருந்த பகுதியாக இருந்துச்சு. அப்படி யார் இழுத்துருப்பா அப்படின்னு திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. சரி நம்ம பிரம்மையாக இருக்கணும். அவங்க பைக்கை எடுத்துட்டு நேராக அவங்களோட டெக்ஸ்டைலுக்கே போயிருக்காங்க. பட் டெக்ஸ்டைல் அவங்களால இருக்கவே முடியல, ஒரே தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாஃப் கிட்ட பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் போய் அவங்க தூங்கியிருக்காங்க. அவங்க தூங்கும்போது அவங்களுடைய கனவுல அவங்க மேலே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல். இது வந்து ரொம்பவே பயங்கரமாக ஆக்ரோஷமான முகத்தோடு இருக்குது. டக்குன்னு அவங்க முழிச்சு பார்க்கும்போது ரியலாகவே அவங்களுடைய பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு லேடியோட நிழல் வந்து அப்படியே நகர்ந்து போயிருக்கு. இதை அப்படியே அவங்க விட்டுட்டு மறுநாள் அவங்களோட டெக்ஸ்டைலுக்கு அவங்க போயிருக்காங்க வழக்கம் போல். அவங்க ஒருத்தவங்களுக்கு சரக்கு கொடுக்கணும்னு அவங்களோட டூ வீலர் பைக்கை எடுத்துகிட்டு ஒருத்தவங்களுக்கு சரக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டு ரிட்டன் வரும்போது அவங்க பைக்குக்கு மேலே உள்ள கவரில், எல்லா பைக்லேயுமே இருக்கும், அவங்க பைக்கில் மேலே உள்ள கவரில் ஒரு தூக்கு போட்ட மாதிரி ஒரு கயிறு உள்ளே இருந்திருக்கு. இது என்னன்னே தெரியாமல் இது யார் வச்சிருப்பா அப்படின்னு யாராவது குழந்தைங்க வச்சுருப்பாங்கன்னு அவங்க அதை கூட கண்டுக்காமல் தூக்கி போட்டுட்டு அவங்க கடைக்கு போயிட்டு நைட்டு அவங்க வீட்டுக்கும் போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குறதுக்கு அவங்களுடைய பெட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்த எந்த நிகழ்வுமே அவங்க வீட்டில் ஷேர் பண்ணலை. அன்னைக்கு நைட்டு கனவுல எனக்கு சாப்பாடு தராமல் நீ ஏன் போனா, உன்னுடைய சாப்பாடு எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க வந்த பாதை எல்லாமே அவங்களுடைய கனவுல வந்துட்டு இருக்கு. இது ஏன் இப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஒரு லேடியோட உருவமும் தத்ரூபமாக அவங்களுடைய கனவுல தெரியுது. உன்னுடைய சாப்பாடு எனக்கு வேணும், எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்களுடைய காலை யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல். டக்குன்னு முழிச்சு பார்க்கும்போது அவங்க பெட்டுக்கு பக்கத்தில் யாரோ படுத்திருக்காங்க.
பார்க்குறாங்க. அப்படியே அந்த புகை மாதிரியே அதனுடைய நிழல் வந்து அப்படியே நகர்ந்து போயிருக்குங்க. ஏன் இப்படி நமக்கு நடக்குது, நம்ம அங்கே போயிட்டு வந்ததுனால தான் அந்த மாதிரி கனவெல்லாம் வருது அப்படின்னு அந்த கிராமத்துக்கு போய் அவங்களுக்கு நடந்த எல்லாத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த கிராமத்தில் உள்ள எல்லாருமே முகமதை ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க, ஆமாம், ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பெண் இந்த கிராமத்தில் ரொம்ப நாளாக இருந்திருந்தாங்க. அவங்க பசிக்கும்போது நாங்கள் தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருப்போம். ஆனால் பக்கத்து கிராமத்தில் சேர்ந்த ஒரு 3-4 வாலிபர்கள் வந்து அவங்கள பலாத்காரம் பண்ணி ஒரு பாழடைஞ்ச பங்களாவில் அவங்கள தூக்கில் தொங்க விட்டுருக்காங்க. நாங்கள் 2-3 நாள் அவங்கள காணோன்னு தேடிட்டு இருக்கும்போது இந்த பங்களாவில் ஒரு துர்நாற்றம் அடிச்சிருக்கு. நாங்கள் இதை துர்நாற்றம் அடிக்குதுன்னு நாங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். போலீஸும் அங்கே இருந்து கிளம்பி இங்கே வந்திருந்தாங்க. அந்த பங்களாவில் போய் பார்க்கும்போது இந்த பெண் சடலமாக தூக்கில் தொங்கிக்கிட்டே இருந்தாங்க. இதை பார்த்த உடனே நாங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டோம், எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சடலத்தை பார்க்க ஊர்க்காரவங்க எல்லாருமே போயிருக்காங்க. அந்த ஊர்க்காரங்களில் ஒருத்தவங்க தான் ராஜேஷ். அவங்களுடைய உடம்புல அந்த இறந்த பெண்மணியின் ஆன்மா வந்து இறங்கி ரொம்ப ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த பங்களாவே ரொம்பவே அலற அளவுக்கு இருந்திருக்கு. உடனே அங்கே உள்ளவங்க எல்லாரும் ஒரு சாமியாரை கூப்பிட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த ராஜேஷ் வந்து அவங்க வாயால் என்னைய வந்து 2-3 பேர் வந்து கொடூரமாக பலாத்காரம் பண்ணி என்ன தூக்கில் இட்டிருக்காங்க. அவங்க இந்த ஊரை சார்ந்தவங்க இவங்க தான் அப்படின்னு அந்த பெண் வந்து ராஜேஷ் மூலமாக வாக்குமூலம் கொடுத்து அப்படியே அந்த ஆவி வந்து ராஜேஷை விட்டு போயிருக்கு. ராஜேஷ் உடனே மயங்கி விழுந்திருக்காங்க. போலீஸ் இது மூலியமாக ஆக்ஷன் எடுத்துகிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு அந்த ஊர்க்காரவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஊர்க்காரவங்க இது வரைக்கும் அந்த பெண் வந்து எங்களை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணது கிடையாது. நைட் டைம் மட்டும் எங்களுக்கு பசிக்குது, யாராவது சாப்பாடு கொடுங்கங்கிற ஒரு அழுகுரல் மட்டும் எங்களுக்கு அப்பப்போ கேட்டுட்டு இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே பெண்மணி தான் நீங்கள் சாப்பாடு கொண்டுட்டு போனதுனால உங்ககிட்ட சாப்பாடு கேட்டிருக்காங்க. நீங்கள் அவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அங்கேருந்து போயிருங்க அப்படின்னு அந்த ஊர்க்காரவங்களும் அங்கே உள்ள ஒரு சாமியாரும் சொல்லியிருக்காங்க. இந்த முகமது அவங்க அந்த பெண்மணிக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு
அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் முகமது அவங்களுக்கு எந்த ஒரு கெட்ட கனவும் வரல, எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணிடுங்க.